Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
சென்னைக்கு வந்த மோடிஜி என்னெல்லாமோ பேசினாரு, எப்படி எப்படியோ பேசுறாரு. ஆனா முன்னாடி பார்த்தா மக்கள் கூட்டமே இல்லை, வெறும் காலி சேர் தான். கண்ணு கட்டி தூரம் வரைக்கும் காலி சேர்கள் மட்டுமே அவருக்கு காட்சி அளிச்சது. இப்போ அந்த மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒரு மலையாள படம், அந்த படத்தை பார்த்துட்டு குணா குகையை பார்க்கறதுக்கு மக்கள் கூட்டம் கூட்டமா போறாங்க. ஆனா அவ்வளவு பெரிய மோடிஜி சென்னைக்கு வந்திருக்கிறாரு, அவரை பார்க்கறதுக்கு ஒரு ஆளு கூட வரல. அவரும் என்னன்னாலும் பேசுறாரு, நான் இந்த நாட்டுக்காக எவ்வளவு தியாகம் செஞ்சிருக்கிறேன், பதினாறு வயசுல வீட்டை விட்டே நான் அந்த நாட்டுக்காக ஓடியாந்துருக்கிறேன், அப்படியேப்பட்ட தியாகம் செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னென்னவோ பேசுறாரு. ஆனா கேட்கறதுக்கு தான் மக்கள் யாருமே இல்லை. ஆனா மோடிஜி நீங்க கவலைப்படாதீங்க ஜி, உங்க பேச்சை கேட்க யார் இருக்காங்களோ இல்லையோ, உங்க ரசிகன் நான் இருக்கேன் ஜி, தும் பாத் ஜி.
என் பாட்டுன்னா உங்களுக்கு அவ்வளவு பிரியமா?
பிரியமாவது மண்ணாவது, எனக்கு பஸ் மூணு மணி தான்யா, அது வரைக்கும் டைம் பாஸ் ஆக வேண்டாம்.
ஒரு பிரதமர் இங்க வராரு, ஆனா வரவேற்கிறதுக்கு முதலமைச்சர் நேர்ல போய் வரவேற்கவே இல்லையே பாத்தீங்களா, இதெல்லாம் ஒரு மரியாதையா அப்படி இப்படின்னு சொல்லி திமுகவை பார்த்து சங்கிகள் எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு முதலமைச்சர் போய் வரவேற்கிறதுன்னு ஒரு மரபு, அது கூட அவர் செய்ய மாட்டேன்ட்டாரு அப்படின்ட்டாங்க. நேத்து பிரதமர் வந்தது அப்படிங்கிறது அவர் வெறும் அரசு முறை பயணமா மட்டும் வரல, அரசு திட்டங்களுக்காகவோ அரசு வேலையா மட்டும் அவர் வரல, அவர் பாஜக பொதுக்கூட்டத்துக்கு சேர்த்து வந்திருக்கிறாரு. பாஜக பொதுக்கூட்டம், கட்சி மாநாடு, பிரச்சாரம் சொல்லி எல்லாத்துக்கும் சேர்த்து வந்திருக்கிறதுனால அப்போ ஒரு முதலமைச்சர் போய் வரவேற்கணும் அப்படின்னு சொல்லி எந்த அவசியமும் இல்லை, அப்படி போக வேண்டிய எந்த தேவையும் இல்லை. அதனாலதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்க நேர்ல போய் வரவேற்பு கொடுக்கல. இந்த விஷயமே புரியல. அரசு முறை பயணத்துக்கும் ஒரு அவங்க கட்சியோட பொதுக்கூட்டத்துக்கு வர்றதுக்குமே சொல்லி இதுக்கான வித்தியாசமே தெரியாம இருக்காங்கல்ல, அதனாலதான் அவங்க சங்கிகளாவே அங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இந்த புரிதல் இருக்கிறதாலதான் தமிழ்நாடு மக்கள் யாருமே அந்த மாநாடு பக்கம் எட்டி கூட போய் பார்க்கல. கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் வெறும் காலி சேர்கள் மட்டும்தான். கேமராவை எப்படி எப்படியோ திருப்புறாங்க, வெறும் காலி சேர் மட்டும்தான் ஜி முன்னாடி இருந்துட்டு இருந்துச்சு.
கொள்கைகளை பற்றி விளக்க உரையாற்ற வருமாறு அழைக்கிறேன்.
ஓகே, இந்த காலி சேர்களுக்கு முன்னாடி ஜி அப்படி என்னதான் பேசினாரு அப்படின்னு சொல்லி நானும் ஆர்வமா போய் கேட்டேன். பார்த்தா திமுகவை சும்மா திக்கு முக்காட வச்சிருக்கிறாரு. அவர் சொல்றாரு, நான் ஒவ்வொரு தடவை இங்க தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் ஹே இங்க நிறைய கட்சிக்காரங்களுக்கு வயிற்றுல புளிய கரைக்குது ஹே அப்படிங்கிறாரு. அவர் ஒரு ஒரு வாட்டி தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் இங்க நிறைய பேருக்கு வயிற்றுல புளிய கரைக்குதான்.
இது ஆக்ஷன் மேடம்.
பார்ப்போம்.
மேடம், இது ஆக்ஷன்.
modi தமிழ்நாட்டுக்கு வரதால இங்க யாருக்கும் வயிற்றுல புளிய கரைக்கல. தமிழ்நாடு வரணும்னு நினைச்சாலே அவருக்கு தான் வயிற்றுல புளிய கரைச்சிருக்கோம். ஏன்னா அவர் தமிழ்நாடு வரணும் பிளான் பண்ணி அவர் டெல்லி ஏர்போர்ட்டுக்கு அந்த பக்கம் வந்தோடனே இங்க ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆயிரும், கோ பேக் modi அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுது பாருங்க. அப்பவுமே அவங்களுக்கு வயிற்றுல புளிய கறக்க ஆரம்பிச்சிடும். அதுல நேத்து அவர் வரும்போது இன்னமுமே ஸ்பெஷலா சம்பவங்கள் இங்க நடந்துச்சு. modi அங்கிருந்து கிளம்பும் போது வழக்கம் போல கோ பேக் modi, கூடவே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஹேஷ்டேக் modi யின் வடைகள் அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்புறம் கெட் அவுட் modi அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக். இந்த ஹேஷ்டேக் எல்லாம் நேத்து முழுக்க இந்திய அளவுல ட்ரெண்டிங்ல இருந்துச்சு. அப்ப இப்பேற்பட்ட வரவேற்புகள் நடந்துச்சு. இன்னொரு பக்கம் திமுக சார்பில் பல இடங்கள் என்ன பண்ணிட்டாங்க, modi சுட்ட வடைகள்னு சொல்லி பொது இடத்துல நிக்க வச்சு modi இது வரைக்கும் என்னென்னலாம் வடை சுட்டிருக்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை கூட முறை முறையா முறையா கொடுக்காம, மதுரையில இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனையை இன்னும் ஒத்த செங்கலை தாண்டி எந்த வேலையுமே செய்யாமன்னு சொல்லி இவங்க என்னென்னலாம் இங்க ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தடவையும் இங்க வடை சுட்டுட்டு இருக்காங்களோ அது எல்லாத்தையும் ஆதாரத்தோட மக்கள் மத்தியில பேம்ப்ளெட்ஸ் மாதிரி கொடுத்தாங்க. ஒரு பிட் நோட்டீஸ் மாதிரி கொடுத்து கூடவே வடையும் இதெல்லாம் சுட சுட வடை, அந்த வடையை சுத்தி ஏமா இதுதான் modi சுட்ட வடை, நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு நேற்று ஒரு தரமான சம்பவம் இங்க தமிழ்நாட்டுல பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ இப்படியேப்பட்ட சம்பவம் நடக்கிறதால தான் இது இன்னைக்கு மற்ற மாநிலங்களுமே பின்பற்றப்படுது. இப்போ உதாரணத்துக்கு தெலுங்கானாவில் பார்த்தோம்னா, தெலுங்கானாவில் மணி ஹெய்ஸ்ட் ஃபார்முலால மணி ஹெய்ஸ்ட் ஒரு பேங்கை கொள்ளடிக்கக்கூடிய ஒரு படம், இந்த மாதிரி தான் இந்த பாஜக நாட்டையே கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெலுங்கானாவில் மணி ஹெய்ஸ்ட் கெட்டப் போட்டுக்கிட்டு கோ பேக் modi அப்படின்னு சொன்ன சம்பவம்லாம் நடந்துச்சு பாருங்க. இது எல்லாமே இந்த தமிழ்நாடு கத்துக் கொடுத்தது தான். அதனாலதான் இவங்க ஒவ்வொரு முறை தமிழ்நாடுக்கு வரும்போதும் அவருக்கு தான் வயிற்றுல புளிய கரைக்கும். இதுக்கப்புறம் மோடிஜி ஒரு அற்புத கருத்து ஒண்ணு சொன்னாரு. இந்த மாதிரி தமிழ்நாட்டுல இவ்வளவு பெரிய புயல் வெள்ளம் வந்துச்சு, ஆனா திமுக இங்க எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லி ஒரு படா கருத்து ஒண்ணு சொன்னாப்ல. அப்பதான் சரிங்க ஜி, திமுக இங்க எதுவும் செய்யல, புயல் வெள்ளத்துக்கு எதுவும் செய்யல, ஓகே, நீங்க என்ன செஞ்சீங்க ஜி, தும் கியா கர்த்தா ஹே அப்படின்னு தான் இங்க மக்கள் அவரை நோக்கி கேட்கக்கூடிய ஒரே கேள்வி. இப்போ இவ்வளவு பெரிய வெள்ள பாதிப்பு, சென்னையில வந்த மழையா இருக்கட்டும், தூத்துக்குடியில ஏற்பட்ட வெள்ள பாதிப்பா இருக்கட்டும், இவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்கும்போது கூட ஒன்றிய அரசுல இருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு நிதியுமே தரல. அவங்க கொடுத்த நாங்க நிதி கொடுத்தோம் அப்படின்னு இப்ப சொல்றாங்களே, அது கூட sdrf உடைய நிதி தான், மாநில பேரிடருக்கான நிதி. இங்க ஒரு மாநிலத்துல அங்க ஒரு பேரிடர் ஏற்பட்டாலும், வெள்ளமோ புயலோ என்ன நடந்தாலும் நடக்கலனாலும் சரி, அங்க இருந்து மாநில பேரிடர்னு சொல்லி வருஷா வருஷம் தர வேண்டிய நிதி தான் அது. அங்க நடந்தாலும் சரி நடக்கலனாலும் சரி sdrf ல இருந்து ஃபண்ட் வந்துகிட்டே இருக்கும். அதை வருஷா வருஷம் கொடுக்கறத கொடுத்து முடிச்சு நாங்க இன்னும் அது கொடுத்தோம் இதை கொடுத்தோங்கிறாங்க. இப்ப ஏற்பட்ட பாதிப்பு ஏற்பட்டு கூட இன்னும் ndrfல இருந்து எந்த நிதியுமே தெரியல. sdrf ஓட நிதி தான் கொடுத்தாங்களே தவிர ndrfல இருந்து இன்னும் ஒரு ரூபா கூட அவங்க இந்த மாநிலத்துக்குன்னு சொல்லி ஒதுக்கப்படல. சரி, இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, இதை ஒரு தேசிய பேரிடராச்சும் அறி அறிவிங்க அப்படின்னு சொல்லி இங்க கோரிக்கை வச்சு கூட இல்ல இல்ல எங்களுக்கு தேசிய பேரிடர்லாம் அறிவிச்சு எங்களுக்கு பழக்கம் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா குஜராத்ல ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அடுத்த நிமிஷமே ஆயிரம் கோடி ரூபாயோட குஜராத்துக்கு கிளம்பி போறாரு. அப்ப இப்படி எல்லாம் இருக்கும்போது இவரு சொல்றாரு திமுக வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு வெள்ளத்துல எதுவுமே செய்யல அப்படிங்கிறாரு. அதை தான் திரும்ப திரும்ப கேக்குறாங்க. சரி, திமுக செய்யலன்றீங்களே, நீங்க என்னாச்சி செஞ்சீங்க?
இப்போதான் நம்ம ஜி கதையோட முக்கியமான இடத்துக்கே வந்து நிக்கிறாரு. இந்த மாதிரி திமுக மாதிரியான எந்த கட்சிகளுமே இனிமே கொள்ளடிக்கிறதுக்கு நான் விட மாட்டேன், இந்த modi நான் இனி அவங்க யாரையுமே கொள்ளடிக்க விட மாட்டேன், அவங்க கொள்ளடிச்ச பணத்தை கூட நான் என்ன செய்வேன், அதை எல்லாமே அவங்க கிட்ட இருந்து வசூல் பண்ணி மக்களாகிய உங்களுக்கே நான் கொடுத்துருவேன் அப்படின்றாரு.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
இல்ல நம்மளதான் அவர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாருன்னே தெரியல. சுவிஸ் பேங்க்ல அவ்வளோ கருப்பு பணங்கள் இருக்குது, கருப்பு பணம் வெளிநாட்டுல கோடி கோடியா இருக்குது, அந்த பணத்தெல்லாம் நான் ஆட்சிக்கு வந்துட்டா எல்லா பணத்தையும் மீட்டு கொண்டு வந்துட்டு ஒவ்வொரு இந்தியர்களுடைய அக்கௌண்ட்லயுமே பதினஞ்சு லட்ச ரூபா போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஒரு வடை சுட்டாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த பதினஞ்சு லட்ச ரூபால இருந்து ஒரு பதினஞ்சு ரூபா கூட நமக்கு தரல. சொல்ல போனா இது மாதிரி யார் யாரெல்லாம் வெளிநாட்டுல பணத்தை பதுக்கி வச்சிருந்தாங்களோ, யார் யாரெல்லாம் இந்தியாவுடைய பணத்தை மோசடி பண்ணாங்களோ, அப்பேற்பட்ட மோடிகள், லலித் modi, நீரவ் modi ன்னு சொல்லி எந்தெந்த modi எல்லாம் குஜராத்தை சேர்ந்த modi இருந்தாங்களோ அவங்கெல்லாம் வெளிநாடு தப்பிச்சு ஓடுறதுக்கு உங்க அருண் ஜேட்லி தான் அவங்களெல்லாம் பத்திரமா வழி அனுப்பி விட்டாரு. அப்ப இவங்களே வழி அனுப்பி விட்டுருவாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆட்சிக்கு வந்து பத்து வருஷம் ஆச்சு, அவங்கள கைது செய்யறதுக்கான எந்த ஒரு அடிப்படை விஷயத்தை கூட இவங்க நகர்த்தி வைக்கல, அதுக்கான எந்த ஒரு முயற்சியுமே இவங்க இது வரைக்குமே செய்யல. இவரு சொல்றாரு கருப்பு பணத்தெல்லாம் மீட்டுக்கு வந்துருவேன், இனி யாரையுமே கொள்ளடிக்க விட மாட்டேன் அப்படிங்கிறாரு. டிமானிசேஷன் டைம்ல என்ன சொன்னாரு? கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்கான ஒரு சூப்பர் ஐடியா கண்டுபிடிச்சேன், அவ்வளவுதான், எல்லாமே முடிச்சிட்டேன், வெறும் ஐம்பது நாள் மட்டும் பொறுத்துக்கோங்க, ஐம்பது நாளுக்குள்ள கருப்பு பணத்தை நான் ஒழிக்கல, என்ன நீங்க நடு ரோட்ல வச்சு நீங்களே என்ன கொளுத்திடலாம் அப்படின்டாப்புல. அதுவும் அவ்வளவுதான், அது அடுத்த கட்ட ஒரு வடை. இது மாதிரி பல வடைகளை ஒரு கருப்பு பணத்துக்கு எதிராக வடை சுட்டுக்கிட்டே இருப்பாரு. சொல்ல போனா பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுதான் சுவிஸ் பேங்க்ல இருக்கக்கூடிய இந்திய பணம், இந்தியர்கள் சுவிஸ் பேங்க்ல பணத்தை அவங்க சேமிச்சு வைக்கிறாங்க அப்படின்னும் போது அது பாஜக ஆட்சிக்கு பிறகுதான் பல மடங்கு உயர்ந்திருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்த ஒரு அறிக்கைப்படி சுவிஸுடைய தூதரகம் வெளியிட்ட ஒரு தகவல், ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் ஐம்பது சதவீதம் சுவிஸ் பேங்க்ல இந்தியர்களுடைய பணம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தகவல் வருது. அப்ப இவங்க ஆட்சியில எல்லாத்தையுமே இவங்க தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு விட்டுருவாங்க, கருப்பு பணத்துக்கான எந்த ஒரு தடுப்பு முயற்சியுமே இல்லை. ஆனா வடை மட்டும் சொல்றது என்னன்னா, கருப்பு பணத்தை மீட்டு மக்கள் உங்ககிட்டயே நான் கொடுத்துருவோம்னு சொல்லி டெய்லி டெய்லி ஒரு வடை.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இது எல்லாத்தையும் விட ஒரு சூப்பர் மேட்ரு, ஒரு சென்டிமெண்ட் மேட்ரு நம்ம ஜி ஒன்று பேசினாப்புல. இந்த மாதிரி இந்த நாட்டுக்காக இந்த modi எவ்வளோ பெரிய தியாகம் செய்திருக்கிறேன் அப்படின்னா, பதினாறு வயசுல வீட்டை விட்டு நான் வெளியில வந்துட்டேன், ஏன்னா இந்த நாட்டுக்காக நான் தியாகம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக பதினாறு வயசுல நான் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன், எனக்கு இந்த நாட்டு மக்கள் தான் எனக்கு குடும்பம், வேற யாரு எனக்கு குடும்பம் அப்படின்னு சொல்லி புதுசா ஒரு வடை சுட்டுருக்கிறாரு.
வாயாலே வட சுடுவார், நன்றாக வாயாலே வட சுடுவார். நிறுத்தாமல் ரீல் சுத்துவார், நன்றாக வெறும் கையில் முழம் போடுவார்.
பதினாறு வயசுலயே வீட்டை விட்டு வெளியில வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. நாட்டுக்காக இரவு பகலா நான் உழைக்கிறேன் அப்படிங்கிறாரு. பதினாறு வயசுலயே வீட்டை விட்டு வெளில வந்துட்டா அப்போ டிகிரி படிச்சேன்னு சொல்றீங்களே, அந்த டிகிரி எங்க இருந்து படிச்சீங்க, எந்த வழியா டிகிரி படிச்சீங்க அப்படின்ற கேள்வியுமே அவரை நோக்கி நோக்கி கேட்க தான் வேணும். அதனாலதான் பாருங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த டிகிரி சர்டிபிகேட்டை அவரால் காட்டவே முடியல.
இப்போ இப்ப இந்த தேர்தலுக்கு புதுசா ஒரு உருட்டை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. modiparivar, மோடியின் குடும்பம், நாட்டு மக்கள் எல்லாருமே மோடியோட குடும்பம் தானே அப்படின்னு சொல்லி இந்த தேர்தலுக்காக புது ஒரு உருட்டு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உண்மையில modiparivar இருக்கிறாங்க. அவங்களாம் யாருன்னா அதானி, அம்பானி, நீரவ் மோடி, லலித் மோடி இருக்கிறாங்களே, இவங்க தான் மோடியோட பரிவார்கள். அவங்களுக்கு தான் இந்த நாட்டுல தேவையான எல்லா சலுகைகளையும் செஞ்சு கொடுக்கப்படுது. அவங்களுக்கு தான் இந்த நாட்டுல தேவையான எல்லா விஷயங்களும் அவங்களுக்காகவே நடத்தப்பட்டு இருக்குல்ல. அதனால உண்மையில மோடியோட பரிவார்ல அவங்க தான் modi- மோடியோட பரிவார். rahulparivarனு இங்க இருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் நாட்டுல மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ, மக்களோட அடிப்படை தேவைகள் நிறைவேற்றணும்னு இருக்காங்களோ, அந்த மக்கள்கிட்ட போய் அணுகி அவங்களுக்கு என்ன தேவை இருக்கு அதுக்கான அடுத்த கட்ட முயற்சி கொண்டு போறாரு பாருங்க ராகுல். அந்த ராகுலோட பரிவார் தான் நாட்டு மக்கள் எல்லாமே. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே ராகுலோட பரிவார்னு சொன்னா கரெக்டா இருக்கும். சரி, ஃபைனலா இப்ப நம்ம மோடிஜி வந்து சென்னையில பல விஷயங்கள் பேசினாரு. திமுக அப்படி இப்படி, நான் ஆட்சிக்கு வந்தா அப்படி பண்ணிடுவேன் அப்படி பண்ண என்னன்னோ பேசினாரு. அதிமுகவை பத்தி ஏதாவது பேசுறாரா அப்படின்னு சொல்லி நம்மளும் வழி மேல விழி வச்சு காத்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா இப்போ அதிமுக கூட்டணியில இல்ல அப்படிங்கும் போது அதிமுகவை எதிர்த்து ஏதாவது பேசுறாரா? ஜெயலலிதா ஆட்சியில இருக்கும்போது அதிமுக ஒரு ஊழல் கட்சி, ஜெயலலிதா ஊழல் செய்வாங்க அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு ஏதாவது அதிமுகவை பத்தி பேசுறாரா அப்படின்னா அதிமுகவை பத்தி ஒண்ணுமே பேசல. அப்போ இதுல இருந்து என்னன்னா அதிமுகவை எப்படியாவது கூட்டணிக்கு சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லி ஜி வந்து ரொம்பவே ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அதிமுகவுடைய வருகைக்காக ரொம்பவே காத்துக்கிட்டு இருக்கிறாரு.
பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன், நீ வருவாயென. தென்றலாக நீ வருவாயா, ஜன்னலாகிறேன்.
அப்போ அதிமுகவையும் உங்களை சீன்றா மாதிரி இல்ல, பாமக தேமுதிக அவங்க கூட தமிழ்நாட்டுல பாஜகவை சீண்டாத அளவு லட்சணத்துலதான் இன்னைக்கு தமிழ்நாடு பாஜக நிலைமை இருந்துட்டு இருக்குது. இந்த ஒரு காமெடியில சொல்லுவாங்களே, இந்த மூஞ்சிக்கே உங்களை பிடிக்கல, இனி உங்களை எவ கட்டிப்பா அப்படிம்பாங்களே, அந்த மாதிரிதான் இப்ப இங்க பாஜக நிலைமை இருந்துட்டு இருக்குது. இன்னும் ஜி பல விஷயங்கள் பேசினாரு. தமிழ்நாட்டுல போதை வந்து ரொம்ப அதிகமாகி போச்சு, இந்த ஆட்சி வந்து போதையான ஆட்சியா நடந்துட்டு இருக்குது, குடும்ப ஆட்சி ரொம்ப நடக்குது, காங்கிரஸ்லயும் திமுகலையும் குடும்ப ஆட்சி அதிகமா நடக்குது அப்படி இப்படின்னு பேசினாரு. குடும்ப ஆட்சி குடும்ப ஆட்சின்னு பேசக்கூடிய இவங்க தான் அங்க சுஷ்மா ஸ்வராஜ், சுஷ்மா ஸ்வராஜோடைய மகளுக்கு இப்போ அவங்க சீட்டு கொடுத்திருக்காங்க. அவங்க சீட்டு ஒதுக்கி இருக்கக்கூடிய நூத்தி தொண்ணூத்தஞ்சு பேர்ல சுஷ்மா ஸ்வராஜோடைய மகளுக்கும் ஒரு சீட்டு. அப்ப இவங்க குடும்ப ஆட்சி பத்தி பேசுறதுக்கு முதல்ல இவங்களுக்கு தகுதியே கிடையாது. சரி, போதை பத்தி பேசுறாங்களே அப்படின்னா போதை பத்தி பேசுறாங்க முதல்ல குஜராத்ல போய் பாஜக ஆட்சியை கலைச்சிட்டு வரணும். அங்கதான் இந்தியாவிலே அதிக அளவுல போதைப் பொருட்கள் ஹெராயின், கொக்கைன்னு சொல்லி டன் கணக்கில் அங்கதான் கைப்பற்றப்படுது. அப்போ போதைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும்னா முதல் குஜராத்ல போய் பாஜக ஆட்சியை போய் கலைச்சிட்டு வரணும். அப்போ இந்த மாதிரி இஷ்டத்துக்கு தேர்தல் வரும்போது இவங்க இவங்க எதுவுமே முதல் செய்யறது கிடையாது. இவங்க எதுவுமே ஒரு ஆக்கப்பூர்வமா நாட்டு மக்களுக்காக எதுவுமே செய்யறது இல்லை. ஆனா வடை சுடுறது மட்டும் நான் நாட்டுக்காக அப்படி உழைக்கிறேன், பதினாறு வயசுல இப்படி செய்யறேன், கருப்பு பணத்தை மீட்டு உங்க கையிலேயே கொடுத்துருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாமே வெறும் உருட்டுகள் மட்டும்தான். அந்த உருட்டுகள் வடக்குல உருட்டலாமே தவிர Tamil நாட்டுல அந்த உருட்டு எப்பவுமே எடுபடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் தான் நேற்று modi பேசும்போது அங்க முழுக்க வெறும் காலி சேர்கள் மட்டுமே நிறைஞ்சிருந்துச்சு தெரியுமா? அதுதான் இந்த Tamil நாடு கொடுக்கக்கூடிய இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரே மரியாதை. நம்ம முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா modi ஒரு இடத்துல பேசினாருன்னா அப்படியே லட்சக்கணக்கான கூட்டங்கள் நம்மளால பார்க்க முடியும், லட்சக்கணக்கான மக்கள்ல கூட்டம் இருப்பாங்க. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் அங்க வரதே பெரிய விஷயமாச்சு. இன்னும் கொஞ்ச நாள் தான், இன்னும் கூடிய சீக்கிரத்துல இவரு தெருமுனை கூட்டங்கள்ல பேசுற அளவுக்கு தான் இவங்களோட நிலைமை வந்து நிக்கும்.
வேட்டை பராக்.